இலங்கையின் ஜனாதிபதி anura kumara dissanayake விரைவில் இந்தியாவுக்கு பயணமாவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழமையாக இலங்கையில் ஜனாதிபதியாக பதவியேற்கும் ஒருவர் முதல் பயணமாக, அதுவும் உத்தியோகபூர்வ பயணமாக இந்தியாவுக்கு செல்வது வழமையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் புதிய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவும் ஏற்கனவே இந்தியாவுக்கு பயணமாக இருந்த நிலையில் இலங்கையில் பொதுத் தேர்தல் ஒன்று இடம்பெறவிருந்தமையால் அதற்கான திகதியை ஒத்திவைத்திருந்தார். ஏற்கனவே இந்தியாவுக்கு வருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பொதுத் தேர்தலில் அவர் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த நிலையில் தற்போது இந்தியாவுக்கு மிக விரைவில் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை நேற்று நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சி வெற்றி பெற்றதை அடுத்து அண்டை நாடான இந்தியாவின் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா முதலாவதாக சென்று அனுரகுமார திசாநாயக்கவை வாழ்த்தியிருக்கிறார். இது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்புறவின் ஒரு அடையாளம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் போது இலங்கை மக்களுடன் இந்தியா தொடர்ந்தும் பயணிக்கும் என சந்தோஷ் ஜா தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இந்தியா அனுரகுமார திசாநாயக்கவின் எழுச்சியை கண்டு அவரையும் அவரது குழுவினரையும் தமது நாட்டுக்கு அழைத்து அங்கு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஊழலற்ற, விரயமற்ற மற்றும் மோசடியற்ற ஆட்சி ஒன்று நிறுவப்பட்டுள்ள நிலையில் கடந்த பொதுத் தேர்தல் வருவதற்கு முன்னரே பலர் அரசியலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தனர். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa மற்றும் பலர் தாம் இனிமேலும் அரசியலில் ஈடுபட போவதில்லை என்று அறிவித்திருந்தனர். அத்துடன் நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் பங்கேற்காமல் இருந்து வந்தனர். எனினும் இதனையும் மீறி மக்கள் மீது நம்பிக்கை வைத்து குறிப்பாக தமது ஆதரவாளர்கள் மீண்டும் தம்மை தெரிவு செய்வார்கள் என்ற நினைப்பில் பல அரசியல்வாதிகள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டனர். எனினும் அந்த தேர்தலில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அந்த வகையில் மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தில் அல்லது கோட்டபய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் மிக முக்கிய அமைச்சராக தொழிலாற்றிய மகிதானந்த அலுத்கமகே கடந்த தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். இதனையடுத்து இன்று அவர் தாம் அரசியலிலிருந்து ஒதுங்குவதாக அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி வருவதற்கு முன்னரே பலர் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் அரசியலிலிருந்து ஓய்வு பெறும் நிலையையும் அறிவித்து வருகின்றனர். இதுபோன்று ஏனைய சில முன்னாள் அமைச்சர்கள் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரைவில் தமது அரசியல் ஓய்வை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை காலமும் தமிழ் தேசியத்துக்குள் உள்வாங்கப்பட்டிருந்த வடக்கு கிழக்கு பிரதேசம் இலங்கையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்னிலங்கை கட்சி ஒன்றுக்கு வாக்களித்துள்ளமை தற்போது தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளை ஒன்றிணைக்கும் முகமாக முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் எஸ் சிவகரன் இதனை தெரிவித்திருக்கிறார். கடந்த எழுபது ஆண்டு கால பகுதியில் அரசியல் உரிமைக்கான ஜனநாயக மற்றும் ஆயுத போராட்டங்களை எதிர்கொண்ட தமிழீழம் பல்வேறு விதமான இழப்புகளையும் நெருக்கடிகளையும் வலிகளையும் சந்தித்திருக்கிறது. அது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பல்வேறு நெருக்கடிகளுக்குள்ளும் தமிழீழம் சிக்கி தவிக்கிறது. இதனை எதிர்கொள்வதே பாரிய சவாலாகவும் உள்ளது. இந்த நிலையில் தற்போது தமிழர்கள் மத்தியில் இல்லாமல் போயிருக்கின்ற ஒற்றுமை காரணமாக தென்னிலங்கையின் சிங்கள கட்சி ஒன்று வடக்கில் ஆட்சி புரிய தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மீண்டும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளை உயிர்ப்பிக்கும் வகையில் தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள் தாம் ஈடுபட போவதாக தமிழர் வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் எஸ் சிவகரன் குறிப்பிட்டிருக்கிறார்.